Chennai I C F காவல் நிலைய போலீசார் ஒரு ஐந்து பேர் கொண்ட ரவுடி கும்பலை பயங்கர ஆயுதங்களோடு கைது செய்துள்ளனர். ஐசிஎஃப் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ஏகாங்கிபுரம் ராஜீவ்காந்தி நகரில் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் இருக்கிறது. அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தில் ஐந்து பே ஐந்து பேர் கொண்ட கும்பல் மது அருந்து கொண்டிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. த நாம் தற்போது அந்த கிறிஸ்துவ தேவாலயத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தேவாலயத்திற்கு மாடியில் தான் மது அருந்து கொண்டிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் ஐசிஎஃப் காவல் ஆய்வாளர் ராயப்பன் தலைமையில் ஏழு பேர் கொண்ட போலீசார் இங்கு வந்தனர். இங்கு வந்த போலீசார் இங்கே வந்து இங்கே போலீசார் வந்ததை அடுத்து இந்த ரவுடி கும்பலானது தப்பித்து ஓட முயற்சி செய்துள்ளது. இங்கு இருக்கக்கூடிய வீடுகளின் மே மேற்கூரைகள் வழியாக அவர்கள் தப்பிக்க முயன்றுள்ளனர். எனினும் போலீசார் அவர்களை விரட்டி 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 விரட்டியுள்ளனர். ஒரு ஒரு ச ஒரு ஒரு சமயத்தில் ஒரு ஒரு வீட்டிற்குள் இருக்கக்கூடிய தண்ணி இல்லை டேங்கில் அவர்கள் ஒளிந்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அங்கு சென்ற போது த தங்களிடம் இருக்கக்கூடிய துப்பாக்கியால் உங்களை சுட்டுவிடும், ஒளி ஒழுங்காக கைதாகி விடுமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர். உடனடியாக அந்த ஐந்து பேரும் போலீசார் முன்னிலையில் கைதாகி கைதாகியுள்ளனர். கைதாகி இருக்கக்கூடிய மணாளன், கிருபாராஜ், உதயகுமார் உள்ளிட்ட ஐந்து பேரும் சென்னையில் உள்ள இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு காவல் நிலையங்களில் அவர்களுக்கு கொலை கொள்ளை வழக்குகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் அவர் தங்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் இந்த இந்த ஐந்து பேரையும் தாங்கள் பிடித்த பிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிடிப்ப பிடித்த ஏழு பேர் கொண்ட குழுவிற்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் பாராட்டுக்கள் தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் சங்கருடன் ராகவேந்திரன், நியூஸ் செவன் தமிழ், சென்னை.